தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்க மாநில மாநாடு. தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கத்தின் தமிழ் மாநில இரண்டாவது மாநாடு தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் எஸ்.ஆர். மதுசூதனன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்க மாநில பொருளாளர் பி. நாகேந்திரன், மாநில துணைத் தலைவர்கள் எம். முத்துராமன், எம். செல்வம், மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். வேலுசாமி, தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் என்.வி. கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் டி. ரவீந்திரன் மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார். தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் ஏ. விஜயமுருகன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் மாநாட்டை நிறைவு செய்து வைத்து பேசினார். அப்போது தென்னை விவசாயிகளின் நன்மைக்காக பல்வேறு தீர்மானங்கள் வைக்கப்பட்டது. மேலும் இந்த மாநாட்டில் சங்க நிர்வாகிகள் A. Naveen Anand, C. R. Chidambaram, Ko. Ramasamy, V. Rengasamy, S. Kamal Batcha, P. Govindaraj, V. R. K. Senthilkumar, K. Somasundaram, V. Karuppaiah, A. M. Vedachalam, Jacqueline Mary, S. Ezhilarasan, V. Sathyaseelan மற்றும் மாநிலம் முழுவதிலும் இருந்து 300க்கும் மேற்பட்ட தென்னை விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
சீற்றங்களாலோ அல்லது நோய் பாதிப்பினாலோ பாதிக்கப்படக்கூடிய அந்த தென்னைக்கு இழப்பீடாக 10,000 ரூபாய் ஒரு மரத்திற்கு வழங்கணும் என்ற தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அதே போல வனமிருகங்களால் இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி அடிவார பகுதிகளில் ஏராளமான தென்னை விவசாயிகளும் விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்க. வனமிருகங்களால் பாதிக்கப்படக்கூடிய அந்த மிருகங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய பயிர்களுக்கு இன்சூரன்ஸ் என்பது கிடைக்கல. அதை இன்சூரன்ஸ் கணக்கோடு இணைத்து எங்களுக்கு வனமிருகங்களால் பாதிக்கப்பட்டாலும் அந்த பயிர்களுக்கும் இன்சூரன்ஸ் என்பது இந்த இன்சூரன்ஸ் கணக்கோடு இணைக்கப்பட வேண்டும் என்கிற தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அதே போல லாபக்காய் என்ற பெயரில் 100 தேங்காய்க்கு 15 காய் லாபக்காய் என்று பல மாவட்டங்களில் இருக்கு. அதை வியாபாரிகள் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசு மார்க்கெட்டிங் கமிட்டி மூலமாக அல்லது கூட்டுறவு சொசைட்டிகள் மூலமாக தேங்காயை கிலோ கணக்கில் வாங்கினா தான் இந்த கொள்ளையை தடுக்க முடியும். அதனால கிலோ கணக்கில் தேங்காயை கொள்முதல் செய்வதற்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும் என்ற தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அதே போல வெள்ளை பாதிப்பால, சிகப்பு கூன் வண்டு பாதிப்பால, காண்டாம அது மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் மார்க்கெட்டிங் கமிட்டி மூலமாக, கூட்டுறவுத்துறைகள் மூலமாக தேங்காயை கிலோ கணக்கில் வாங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Theeran News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.